இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் தங்க TEA. நம்ம காலையில் எழுந்த உடனே ஒரு TEA யை குடிச்சாதான் அன்னைக்கு டேவே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் TEA நம்ம கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். இந்தியாவில் டீயோட ரேட்டு மினிமம் 10, 20, 30 ருபீஸ்னு சேல் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் 5 ஸ்டார் ஹோட்டல்லலாம் ஒரு 500லேருந்து 700 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஆனால் துபாயில் ஒரு டீயோட ரேட்டு 1.14 லேக்ஸ்ன்னு சொல்லப்படுது. இந்த TEA யை தான் தங்க டீன்னு அழைக்கிறாங்க. இந்த TEA யை எப்படி சர்வ் பண்ணுவாங்க அப்படின்னா, கோல்டு லீஃபை டாப்பிங்ஸாக வச்சு பியூர் சில்வர் கப்பில் தான் சர்வ் பண்ணுவாங்களாம். துபாயில் இருக்கிற எமிரேட்ஸ் ஃபினான்ஷியல் டவரில் Boho அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கஃபே இருக்குது. இங்கே தான் ஒரு டீயோட ரேட்டு 1.14 லேக்ஸ் ஆம். இந்த கஃபேல ரெண்டு மெனுவை கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் மெனு சாதாரணமான ஃபுட்டு, செகண்ட் மெனு ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃபுட்டு. அதில் தான் இந்த தங்க TEA யை சேல் பண்ணுறாங்களாம். இந்த கஃபேவோட ஓனர் சுச்சிதா சர்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபுட்டுக்காக நாங்கள் பயங்கரமாக செலவு பண்ணுவோம், எவ்வளோ செலவு பண்ணியாவது ரொம்ப டேஸ்டான ஃபுட்டை சாப்பிடுவோம் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த தங்க TEA யை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் இந்திய மதிப்பின்படி 1,09,000 ருபீஸ்க்கு ஒரு காஃபியும் கொடுக்குறோம். அந்த காஃபியை பியூர் சில்வர் கப்பில் தான் சர்வ் பண்ணுறோம். இதை வேணுன்றவங்க வீட்டுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. மேலும் தங்க தண்ணி, தங்க பர்கர், தங்க ஐஸ்கிரீம் கூட எங்கள் கஃபேல நாங்கள் சேல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரீசண்டாக ஃபுட் ஆர்டிக்கல் எழுதுகிற ஒருத்தர் இந்த கஃபேக்கு போய் அந்த கோல்டன் TEA யை வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காரு. இதுக்கு ரொம்ப பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. அதாவது இஎம்ஐ வாங்கி தான் இந்த TEA யை குடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் என்னதான் கோல்டன் TEA குடித்தாலும் அது கடைசியில் டாய்லெட்டுக்கு தான் போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்கும் மேலே காசோட அருமை சுத்தமாக தெரியாதவங்க தான் இந்த மாதிரி எக்ஸ்பென்சிவான ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்னதான் இவங்க TEA மேலே கோல்டன் லீஃப் டாப்பிங்ஸ் வச்சு சில்வர் கப்பில் சர்வ் பண்ணாலும் இவ்வளோ ரேட்லாம் ரொம்ப அதிகம், இதுதான் நாசுக்கா கொள்ளடிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.